கலைஞர் செய்திகள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இது செக் அப் நிகழ்ச்சி. சிறுநீரக கல், சிறுநீரக பிரச்சனைகள், புரோஸ்டேட் பிரச்சனைகள், மாற்று சிறுநீரக சிகிச்சை ஆகிய தலைப்புகளில் இன்றைய நிகழ்ச்சியில் ஆலோசனைகளை வழங்குவதற்காக வந்திருக்கிறார் குளோபல் மருத்துவமனையின் சிறுநீரக சிகிச்சை நிபுணருமான மாற்று சிறுநீரகம் சிகிச்சை மருத்துவரான முருகானந்தம் அவர்கள். நீங்கள் இது தொடர்பான உங்களுடைய கேள்விகளை திரையில் தெரியும் எண்ணிற்கு தொடர்பு கொண்டு நேரலையில் கேட்டு பயன்பெறலாம். நிகழ்ச்சிக்கு போகலாம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
டாக்டர், முதல்ல சிறுநீரக பிரச்சனைகள் எதனால உருவாகுது, இந்த கல் ஏற்படுறதுக்கான காரணம் என்னென்ன?
ஓகே, சிறுநீரக கற்கள் வந்து மிக சாதாரணமாக நம்ம எல்லாருக்கும் நமக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸோ நமக்கு ரிலேட்டிவ்ஸோ ரொம்ப காமனாக வரக்கூடிய பிரச்சனை. அது வர்றதுக்கான பல காரணங்கள் இருந்தால் கூட most common reason is the life style reasons. தண்ணி நிறையா குடிக்க மாட்டாங்க, ஈட் இந்த ஸ்ட்ரீட் ஃபுட் வித் நிறையா சால்ட் போட்டு சாப்பிடுவாங்க, மசாலா நிறையா போட்டு, நான் வெஜிடேரியன் நிறையா சாப்பிட்றது, அண்டு வெளியில் போய் நிறையா ஒர்க் பண்ணி ஸ்வெட்டிங் நிறையா ஆகும். அதுக்கு ஏற்ற மாதிரி அந்த வாட்டர் நீர்ச்சத்து கம்மியாகிறதுனால. அப்புறம் சில குழந்தைங்களுக்கு எஸ்பெஷலி அவங்களுக்கு ஜெனட்டிக் டிஃபெக்ட் இருக்கும், அதனால் சில தாது உப்புக்கள் கிட்னியில் ஒரு அளவு ஜாஸ்தியாக இருந்தாலும் கல் வரலாம். இதுதான் வந்து காமனான ரீசன்ஸ், பொதுவான காரணங்கள்.
ஓகே, சிறுநீரக கல் பிரச்சனைக்கு அறுவை சிகிச்சை கண்டிப்பா தேவைங்களா?
இல்லை, எல்லா சிறுநீரக கல்லுக்கும் வந்து அறுவை சிகிச்சை அவசியம் கிடையாது. நூற்றில் ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி பர்சன்ட்டுக்கு தான் ஆப்ரேஷன் பண்ணி எடுக்க வேண்டிய அவசியம் ஏற்படும். மிச்சம் எண்பது சதவீதம் சின்ன கல் கிட்னிக்குள்ளே இருக்கிறது, அது வந்து மெடிசின் மூலியமாகவோ கரைச்சோ இல்லை மெடிசின் மூலியமாகவோ உடம்பை கிட்னியை விட்டு வெளியில் கொண்டு வர முடியும். எல்லாத்துக்கும் ஆப்ரேஷன் அவசியம் கிடையாது.
ஓகே, சிறுநீரக கற்கள் உருவாகிறதுக்கு உணவு பழக்க முறை தான் காரணமா இல்ல லைஃப் ஸ்டைல் தான் காரணமா? உங்களோட விளக்கம் என்ன?
கட்டாயமாக உணவு பழக்க வழக்கம் ரொம்ப மிக முக்கியமான காரணி அமையுது. வந்து நார்மலாக நம்ம வாட்டர் ஒரு நாளைக்கு தண்ணி எடுக்கிற அளவு வந்து ஒரு ரெண்டு லிட்டர்லேருந்து நாலு லிட்டர் வரலையும் எடுக்கணும். அவங்க எவ்வளோ சைஸ் இருக்காங்க, எந்த கிளைமேட்டில் ஒர்க் பண்ணுறாங்க, அவுட்டோரா இன்னும் இன்டோரா, அதை பொறுத்து அமையணும். தண்ணி வந்து கம்மியாக எடுக்கிறதுனால யூரின் சிறுநீரகம் அது வந்து அதை ஃபில்டர் பண்ணி தாது உப்புக்கள் வெளியில் அனுப்பும்போது தாது உப்புக்களோட அளவு தண்ணியோட அளவோட ஜாஸ்தி இருக்கும்போது அது படிகமாக மாறி சின்ன சின்ன படிகமாக மாறி அந்த படிகங்கள் ஒன்றோட ஒன்று சேர்ந்து சின்ன கற்களாகவும், அந்த கற்கள் மேலே தொடர்ந்து படிகம் பட்டு பட்டு அது பெரிய கற்களாகவும் மாறி வளரும். ஸோ முக்கியமான ரீசன் வந்து உணவு பழக்க வழக்கம். அதில் ரொம்ப முக்கியம் தண்ணி ஒரு நாளைக்கு எவ்வளோ குடிக்கணுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
ஓகே, அடுத்ததா இப்போ நிறைய பேருக்கு ப்ராஸ்டேட் பிரச்சனை இருக்கு. எதனால இந்த ப்ராஸ்டேட் பிரச்சனை வருது? முதல்ல இந்த ப்ராஸ்டேட் பிரச்சனைனா என்னன்றதை பத்தி விளக்கமா சொல்லுங்களேன்.
ப்ராஸ்டேட்டுங்கிறது ஒரு ஒரு உறுப்பு, அது ஆண்களுக்கு மட்டும்தான் இருக்குது. அது வந்து மூத்திரப்பைக்கும் அந்த மூத்திரம் போகிற பாதைக்கும் நடுவில் அந்த கழுத்து பகுதியில் அந்த ப்ராஸ்டேட் சதைன்னு இருக்குது. அது வந்து நார்மலாக யங் ஏஜில் வந்து செக்ஷுவல் ஃபங்க்ஷன், அது அது வந்து விந்துகள் அங்கேருந்து அது முதிர்ச்சி அடையிறதுக்கு உதவி பண்ணுது. அது ஒரு அளவுக்கு மேலே ஒரு ஏஜுக்கு அப்புறம் அதோட வேலை கிடையாது. அது என்லார்ஜ் ஆனிச்சுன்னா அது because of his location கரெக்டாக அது கழுத்து பகுதியில் இருக்கிறதுனால அது பெருசாக வளர்ந்துச்சுன்னா அது ஒன்று நீ சிறுநீர் வெளியில் போகிற வேகத்தை வந்து தடுக்கும். அதுதான் ப்ராஸ்டேட் பிரச்சனை. எப்படி ஒருத்தவங்களுக்கு தெரியும்னா, ஒரு குறிப்பிட்ட ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே அவங்க இருக்கும்போது சிறுநீரை அடிக்கடி கழிக்க போவாங்க. சிறுநீர் கழிக்கணும்னு போயிட்டு ரொம்ப சிரமப்பட்டு முக்கி போக வேண்டிய அவசியம் ஏற்படும். சிறுநீரோட அளவு வந்து ரொம்ப மெலிசாக கிட்டக்கே போகும். அண்டு சிறுநீர் கழிக்கும் போது வலி ஏற்படலாம். சப்போஸ் இந்த பிரச்சனையால் கற்கள் கூட உருவாகலாம். மூத்திரப்பையிலையோ கிட்னிலேயோ சிறு சிறு கற்கள் உருவாகி அதனால கூட பிரச்சனை வரலாம். ரொம்ப ரேராக அதில் வந்து இன்ஃபெக்ஷன் ஆனிச்சுன்னா ஃபீவர், அப்புறம் நீ சிறுநீர் போகும்போது ரத்தமும் கலந்து வரதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இதெல்லாம் வந்து ப்ராஸ்டேட்னால உருவாகக்கூடிய பிரச்சனைகள்.
ஓகே, நிகழ்ச்சிக்கு தொடர்பு கொண்டிருக்கும் நேயர்களிடம் பேசலாம். வணக்கம், செக் அப் நிகழ்ச்சி, யார் எங்கிருந்து அழைக்கிறீங்க?
கொண்டிருக்கும் நேயர்களிடம் பேசலாம். வணக்கம், செக் அப் நிகழ்ச்சி, யார் எங்கிருந்து அழைக்கிறீங்க?
நீங்க இணைப்புல இருக்கீங்க, டிவி வால்யூம் மியூட் பண்ணிட்டு பேசலாம். சொல்லுங்க சார், உங்களோட கேள்வி என்ன? யார் எங்கிருந்து அழைக்கிறீங்க, உங்களோட பிரச்சனையை சொல்லுங்க. ஓகே டாக்டர், இப்போ சிறுநீரக பிரச்சனைன்னு எடுத்துக்கும் பொழுது சர்க்கரை நோயாளிகளுக்கு தான் பெரும்பாலும் இந்த சிறுநீரக பிரச்சனைகள் வரும்.
ம்
என்ன காரணத்தினால சர்க்கரை நோயாளிகளுக்கு இந்த பிரச்சனை உருவாகுது?
ம் சர்க்கரை வியாதி உள்ளவங்களுக்கு வந்து ரெண்டு மூணு பிரச்சனைகள் கிட்னியில் பாதிக்கலாம். ஒன்று வந்து கிட்னியோட செயல் திறன் வந்து நாள் பட நாள் பட குறையும், அதோட செயல் செய்யக்கூடிய வீரியம். அது எதனாலன்னா யூரினில் சுகர் ஜாஸ்தி ஆகும்போது அது கிட்னிக்கு போகிற ரத்த குழாய்கள்லாம் சிறு ரத்த குழாய்கள் வந்து பாதிப்படைஞ்சு கிட்னியோட ஃபில்ட்ரேஷன், அது அது செய்யக்கூடிய அந்த வேலையோட திறன் வந்து குறையும் நாள்பட. இன்னொன்று என்ன என்ன ஏற்படலாம் அப்படின்னா, சர்க்கரை வியாதி நாள்பட்டு இருந்துச்சுன்னா கிட்னியில் பிளாடரில் ஏதாவது இன்ஃபெக்ஷன் வந்துச்சுன்னா அது கிட்னி வரலையும் பரவி அந்த இன்ஃபெக்ஷன் சிவியர் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் சர்க்கரை வியாதிக்காரங்களுக்கு உண்டு. ஸோ அதனால் சர்க்கரை வியாதினால முக்கியமாக ரெண்டு விஷயம். ஒன்று, நாள்பட்டு கிட்னியோட வேலை செய்கிற திறன் குறையிறது. இன்னொன்று, கிட்னியில் ஏற்படக்கூடிய சிறுநீரகத்தில் சிறுநீரக பாதையிலேயோ ஏற்படக்கூடிய தொற்று வியாதி, ரெண்டுமே ஜாஸ்தியாகும்.
ஓகே, அடுத்த நேயர்களிடம் பேசலாம். வணக்கம், செக் அப் நிகழ்ச்சி, யார் எங்கிருந்து அழைக்கிறீங்க?
ஹலோ
சொல்லுங்க சார், யார் எங்கிருந்து பேசுறீங்க?
சார், நான் பாலச்சந்தர்னு பேசுகிறேன் ஃப்ரம் திருவான்மியூர், சென்னையிலேருந்து.
ம் சொல்லுங்க. ம்
எனக்கு வந்து I have a small stone of about one point three mm.
ம்
How to get it? Is it to be operated or can be cured by medical?
உங்களோட வயது என்ன sir?
I am eight seventy eight.
உங்களுக்கு டயபிட்டிஸ் கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குங்களா?
I am a diab I was a type two diabetic.
Okay okay, தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்க சார். உங்க கேள்விக்கான விடையை டாக்டர் சொல்வாங்க. அடுத்த நேயரிடம் பேசலாம். வணக்கம், யார் எங்கிருந்து அழைக்கிறீங்க? டாக்டர், இப்போ இவர் டயபிட்டிஸ் பேஷண்ட் முன்னாடி இருந்திருக்குன்னு சொல்றாரு.
ம் மிஸ்டர் பாலகுமார்
அவருக்கான பிரச்சனைக்கு உங்களோட தீர்வு என்ன?
அவர் சொன்னது தொந்தரவு எதுவும் சொல்லலை, ஒன் பாயிண்ட் த்ரீ மில்லிமீட்டர்னு சொன்னார். அது சரியாக தெரியும், இன்னொரு வாட்டி கேட்கலாம். ஒன் பாயிண்ட் த்ரீ மில்லிமீட்டரா ஒன் பாயிண்ட் த்ரீ சென்டிமீட்டரான்ட்டு.
எம்எம் தான் சொன்னாரு டாக்டர்.
எம்எம் வந்து யூஸ்வலாக கொடுக்க மாட்டாங்க. Because one point three வந்து கண்டுபிடிக்கிறது கஷ்டம் அல்ட்ராசவுண்ட் ஸ்கேனில். சப்போஸ் நம்ம அவர் சொல்கிறது உண்மைன்னு எடுத்துக்கலாம். ஒன் பாயிண்ட் த்ரீ மில்லிமீட்டர் தான் இருக்குன்னா அதுக்கான ஆப்ரேஷன் தேவையில்லை. அவர் உணவு பழக்க வழக்கத்தை சரியாக மெயின்டைன் பண்ணி வாட்டர் நிறையா குடித்து சில கற்களை கரைக்கக்கூடிய சில மருந்துகள் இருக்குது, பொட்டாசியம் சிட்ரேட், அவங்களுடைய எவ்வளோ ஒரு ஃபுட் எடுத்துக்கிறாரு, எவ்வளோ சால்ட் இன்டேக்கு, அதை மாடிஃபை பண்ணி ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை செக்கப் பண்ணி கல் வளருதா இல்லை கல் லொக்கேஷன் மாறுதான்னு பார்த்தாலே போதும். ஆப்ரேஷனுக்கு அவசியம் கிடையாது அவருக்கு.
ஓகே, அடுத்த பிரச்சனையா டயாலிசிஸ் பிரச்சனை இருக்கு. இப்போ இது டயாலிசிஸ் பண்றது நன்மையா தீமையா, எதை நீங்க ரெஃபர் பண்ணுவீங்க?
டயாலிசிஸ் பண்ணது நன்மையா தீமையாங்கிறத விட டயாலிசிஸ்ங்கிறது எப்போ தேவைப்படும் அப்படின்னா, ஒரு மனிதனுக்கு ரெண்டு சிறுநீரகம் இருக்குது சாதாரணமாக. அது ரெண்டு சிறுநீரகமே செயல் இழந்து போனாதான், அது ரெண்டு சிறுநீரகமும் அது செய்ய வேண்டிய வேலையை செய்ய முடியாமல் திணறும் போது கிட்னியோட கழிவு பொருட்கள்லாம் ஜாஸ்தியாக அக்குமுலேட் ஆகிடும் பாடிக்குள்ளே. அப்போ அதை க்ளீன் பண்ணக்கூடிய ப்ராசஸ் which அது கிட்னி பண்ண வேண்டிய வேலையை ஒரு மெஷினை வச்சு அதை ஃபில்ட்ரேஷன் பண்ணுறது தான் டயாலிசிஸ். ஸோ அப்போது முக்கியமாக தெரிஞ்சுக்கணும், ரெண்டு கிட்னியுமே கெட்டு போய் ஒரு சுச்சுவேஷனில் தான் டயாலிசிஸ் தேவைப்படும். நன்மையாக தீமையாங்கிறது டயாலிசிஸ் நார்மலாக எப்போ பண்ணுவோன்னா பண்ண வேண்டிய அவசியம் கட்டாயம் வரும்போது தான். That means அவங்க பண்ணலைன்னா அவங்க உயிருக்கே ஆபத்து இருக்கும். பொட்டாசியம் லெவல் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும், தண்ணி சத்து நிறைய சேர்ந்து ஹார்ட் ரொம்ப கஷ்டப்படும் பம்ப் பண்ணுறதுக்கு, உடம்பு ஃபுல்லாக யூரியாங்கிறது ஜாஸ்தியாகி அவங்களுக்கு பிரெயினில் கூட பிரச்சனை வரலாம், இருதயத்தில் பிரச்சனை வரலாம். ஸோ அந்த மாதிரி அவங்களுக்கு ரிஸ்க் ஜாஸ்தியானதான் டயாலிசிஸ் தேவைப்படும். டயாலிசிஸ் பண்ணால் கிட்னி கெட்டு போயிடுமான்னு நிறைய பேருக்கு அந்த எண்ணம் இருக்கும். டயாலிசிஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுனால கிட்னி கெட்டு போகாது. இன்ஃபேக்ட் டயாலிசிஸ் பண்ண ஆரம்பிக்கும் போது கொஞ்சம் யூரின் வந்துட்டுருக்கும். டயாலிசிஸ் பண்ண பிறகு அந்த யூரினோட உற்பத்தி குறையலாம். ஏன்னா டயாலிசிஸ்ங்கிறது த உடம்புல உள்ள கழிவுப்பொருட்கள் மட்டும் இல்லை, சில நேரத்தில் வாட்டரும் சேர்த்து எடுக்கிறதுனால அளவு குறையலாம். அதனால் சில மிஸ்கன்செப்ஷன் இருக்கும், டயாலிசிஸ் ஆரம்பித்த பிறகு கிட்னி இன்னும் கெட்டு போச்சுன்னு நினைப்பாங்க. பட் அது உண்மை கிடையாது. டயாலிசிஸ்ங்கிறது சப்போர்ட்டிங் கிட்னி பண்ணக்கூடிய ஒரு ஒரு பார்ட் ஆஃப் the work. அதாவது கிட்னிக்கு நிறையா வேலை இருக்குது. அதில் ஒரு வேலை நம்மளுடைய தாது உப்புக்கள்லாம் ஃபில்ட்ரு பண்ணி க்ளீன் பண்ணுறது. அந்த ஒர்க்கை நம்ம டயாலிசிஸ் மிஷினை வச்சு ஃபில்டர்ஸ் மூலம் பண்ணுறது தான் டயாலிசிஸ்.
ஓகே, இப்போ அடுத்த நேயரிடம் பேசலாம். வணக்கம், யார் எங்கிருந்து பேசுறீங்க?
வணக்கம்மா.
சொல்லுங்க சார், யார் எங்கிருந்து பேசுறீங்க?
நான் மதுராந்தகத்துலேருந்து பேசுகிறேம்மா.
ம் சொல்லுங்க, உங்களோட கேள்வி என்ன?
எனக்கு ஐம்பத்தி ரெண்டு வயசு ஆகும். நான் ஆக்சுவலி வந்து டயாலிசிஸ் பண்ணிட்டு இருந்தோம்மா. ஒரு பத்து வாட்டி டயாலிசிஸ் பண்ணோம். கையில் வச்ச ஃபிஸ்டில் வந்து பஸ்ட் ஆயிடுச்சு எனக்கு.
ம்
இப்போ யூரின் மோஷன் மற்றபடி நார்மலாக இருக்குது. திரும்ப பண்ண சொன்னாங்க. நாங்கள் வந்து இப்போ மாத்திரை மட்டும் எடுத்துட்டு இருக்கேன். எடுக்கலாமா? டயாலிசிஸ் கம்பல்சரி போகணுமா?
ம் கேட்கலாமா?
ஓகே, சொல்லுங்க.
சார், உங்களோட இப்போ யூரியா கிரியாட்டினின் அளவு எவ்வளோ இருக்குது? உங்களுக்கு என்னென்ன சிம்டம்ஸ் இருக்குது?
கிரி கிரியாட்டின் வந்து செவன் பாயிண்ட் ஒன் இருக்குது ஐயா. யூரியா வந்து ஹண்ட்ரட் இருக்கு ஐயா.
ஓகே, ஹண்ட்ரட் ரெண்டு ஹை தான். உங்களுக்கு ரெண்டு நாள் மூணு நாள் டயாலிசிஸ் பண்ணலைன்னா மூச்சு இறப்பு, மூச்சு திணறல் அதெல்லாம் ஏற்படுதுங்களா?
ஆ எதுவுமே இல்லை ஐயா, நார்மலாக இருக்கேன் ஐயா. கயனி விவசாயம் நானும் நார்மலாக இருக்கேன் ஐயா.
ஓகே ஓகே. எனக்கு கிரியாட்டினின் ஏழு ரீச் ஆகிட்டனாலே ஆல்மோஸ்ட் எயிட்டி பர்சன்ட்டுக்கு மேலே கிட்னியோட வேலை செயலிழப்பு ஏற்பட்டிருக்கணும். உங்களுக்கு ஃபிஸ்டுலா பண்ணியிருக்காங்க, அதில் வீக்கம் சொல்கிறீங்க.
சரிங்க ஐயா.
அது சில நேரத்தில் கிட்னி அந்த ஃபிஸ்டுலாக்கு மேலே உள்ள போர்ஷனில் அடைப்பு ஏற்பட்டாலும் அந்த போகக்கூடிய நரம்பு தடித்த மாதிரி இருக்கும்.
ஆ
அது முதல்ல அந்த சத்தம் விர்ருன்னு சத்தம் கேட்கும்.
சரிங்க ஐயா.
அது ஒர்க்கிங்கா இல்லையான்னு பார்க்கணும்.
ஆமாம் ஐயா.
ஒர்க்கிங்கா?
இல்லை இல்லை, அதுதான் அது அது ஒர்க்கு நின்று தான் ஒரு நாள் நைட்டு வீட்டில் பஸ் ஆகி திரும்ப போய் சர்ஜரி பண்ண மைக்ரோ சர்ஜரி பண்ணி ரிமூவ் பண்ணிட்டேங்க ஐயா.
ஓ, அப்போ வந்து உங்களுக்கு அந்த முதல்ல எய்ம் வந்து ஃபிஸ்டுலாவை சரி பண்ணி அதை நீங்கள் ஓட்டத்தில் வைக்க வேண்டியது மு முக்கியமான வேலை.
ஆ சரிங்க ஐயா.
அது அது வந்து it will save your life in emergency situation.
சரிங்க ஐயா. சரிங்க ஐயா. சரிங்க ஐயா.
அது கட்டாயமாக நீங்கள் ஃபிஸ்டுலாவை ரெடி பண்ணி வச்சுக்கிறது தான் ஃபஸ்ட்டு வேலை நீங்கள் பண்ண வேண்டியது.
சிறுநீரகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் அதற்கான தீர்வுகளும் குறித்து நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். நீங்கள் திரையில் தெரியும் எண்ணிற்கு தொடர்பு கொண்டு உங்களுக்கு இது தொடர்பான கேள்விகள், சந்தேகங்கள் இருந்தால் நேரலையில் தொடர்பு கொண்டு கேட்டு பயன்பெறலாம். தற்பொழுது இணைப்பில் இருக்கும் நேயரிடம் பேசலாம். வணக்கம், யார் எங்கிருந்து அழைக்கிறீங்க? வணக்கம், யார் எங்கிருந்து அழைக்கிறீங்க?
மேடம், திருச்சி மாவட்டம் துறையூர் தாலுக்கா.
சொல்லுங்க சார், உங்களோட பிரச்சனை என்ன?
திருச்சி மாவட்டம் மேடம், துறையூர் வட்டம்
ஓகே சார், நீங்க உங்க பிரச்சனையை பேசலாம்.
ஆங்கியம். இந்த கீழே அந்த கீழே உயிர்நிலையில வந்து
ம்
கீழே உயிர்நிலையில இருந்து கீழே வந்து அந்த கீழே வலிக்குது மேடம், லேசாக விட்டு விட்டு நச்சுத்தன்மையா.
ம் ம்
அது என்ன காரணம் என்னன்னு கேட்கலான்ட்டு.
ஓகே, சொல்லுங்க டாக்டர்.
ஓகே, நீங்கள் சொல்கிறது வந்து ஆண் உறுப்புக்கு அந்த டிப்லையா இல்லை வேற வேற பகுதியிலையா?
ஆமாம், கீழேங்க. ஆ ஆமாம், அந்த அந்த இது மாதிரி வெதர் தொங்குதுங்க இல்லைங்களா, அந்த இதில் வந்து லேசாக.
ஆமாம், அங்கே பெயின் இருக்குங்களா?
ஆமாங்க மேடம். ஆமாம்,
ஓகே, விரையில் வீக்கம் இருக்குங்களா?
வீக்கம் வீக்கம் இல்லைங்க சார். நார்மலாக நச்சு தன்மையாக வலிக்குது சார், வீக்கம்லாம் எதுவும் இல்லைங்க சார்.
ஓகே, ஸோ நார்மலாக ஆண்களுக்கு வந்து விதைப்பகுதியில் வலி வர்றதுக்கான காரணம் விரையில் கூ வரக்கூடிய இன்ஃபெக்ஷனாக இருக்கலாம். இல்லைன்னா விரையை சுற்றி சில நேரத்தில் நீர் சேரும், அதுக்கு கலந்து வீக்கமாக தெரியும், அந்த வீக்கம் வலியாக இருக்கும். உங்களுக்கு வீக்கம் இல்லாதனால ஒரு யூராலஜி டாக்டர்கிட்ட நீங்கள் கன்சல்ட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு கையை வச்சு பார்த்தா தெரியும் அந்த விரையில் உள்ள டேஸ்ட்டு. அதுக்கப்புறம் டாக்டர் மருத்துவருக்கு தோணுச்சுன்னா ஒரு அல்ட்ராசவுண்டு வந்து ஸ்கேன், அந்த விரை பையையும் விரையும் எடுத்தோம்னா நமக்கு என்ன கஷ்டம்னு தெரிஞ்சிடும் சார்.
ஓகே, அடுத்த நேரிடம் பேசலாம். வணக்கம், யாருங்க இந்த அழைக்கிறீங்க?
ஆ வணக்கம்மா, நாங்கள் கீரனூர்லேருந்து பாரதி என் பேர்.
ம் சொல்லுங்கம்மா, உங்களோட பிரச்சனை என்ன?
கிட்னியில் கல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு வருஷமாக இருக்குமா எனக்கு.
ம்
ஆனால் அது கிட்னி உள்ளார இருக்குது, அதனால வந்து எதுவும் டேப்லெட்லாம் எடுத்துக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அடிக்கடி இன்ஃபெக்ஷன் மட்டும் ஆகிட்டே இருந்தது.
ம்
அப்புறம் இங்கே கிட்னி டாக்டர்கிட்ட பார்த்துட்டு டேப்லெட் கொடுத்தாங்க. அது இப்போ இன்ஃபெக்ஷன் ஒன்றும் ஆகுறது இல்லை. ஆனால் கல் இன்னும் உள்ளே இருக்குது, நல்லா தெரியுது எனக்கு. அதனால எதுவும் ப்ராப்ளம் ஆகுமா?
எவ்வளோ பெருசு இருக்குமா?
ஒரு ரைட் சைடு வந்து சிக்ஸ் எம்எம் இருக்குது சார்.
ம்
லெஃப்ட் சைடில் வந்து த்ரீ எம்எம் ரெண்டு இருக்குது.
ஓகே ஓகே யா எனி அதர்?
சொல்லுங்க டாக்டர்.
ஓகே, இது நீங்கள் ரெண்டு பக்கமும் கல் இருக்குது. ஆனால் ரெண்டு க சிறு சிறுநீரக கல்லோட அளவு வந்து ரொம்ப சின்னது, ஆறு மில்லிமீட்டர் மூணு மில்லிமீட்டர்லாம் எயிட்டி டு நைன்ட்டி பர்சன்ட் உங்களுக்கு அதனால் பிரச்சனை வராது.
ம் ம்
நீங்கள் சொன்ன இந்த இன்ஃபெக்ஷன் கூட கல்லுனா கல் காரணமாக இல்லாமல் மற்ற ஏதாவது காரணங்களால தான் வந்திருக்கும்.
ம் ம்
அதுக்கு டெஃபினட்டாக ஆப்ரேஷனோ இல்லை அதை வந்து ஷாக் வச்சு உடைக்கணுமோங்கிற அவசியம் இப்போ கிடையாது.
ம் ம் ம்
டாக்டர் சொன்னபடி நீங்கள் தொடர்ந்து அது கல் பெருசாகாமல் இருக்கிறதுக்கு வந்து தண்ணி நிறையா குடிச்சு, உப்பு கொஞ்சம் கம்மியாக சாப்பிட்டு, நான் வெஜிடேரியன் குறைச்சி, சில உணவு முறைகள் வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணணும், சில இது நிறையா கேட்டுக்கணும்.
ம் ம் ம்
அது வந்து ஒரு சிறுநீரக டாக்டரோட கன்சல்டேஷன் பேரில் பண்ணிக்கணும்.
ம் ஆ அவங்க ஆ அவங்களோட உதவி அவங்க உதவிப்படி தாங்கய்யா.
நீங்கள் once in six months check பண்ணிக்கோங்க. இப்போதைக்கு எதுவும் ஆப்ரேஷன் தேவையில்லை, ஒன்றும் கவலைப்படாதீங்க.
ஓகே டாக்டர், அடுத்தபடியா நீங்க முன்னாடி குறிப்பிட்டிருந்தீங்க ரெண்டு சிறுநீரகமும் செயலிழந்த பிறகுதான் டயாலிசிஸ் ஆரம்பிக்கிறோம். இப்ப டயாலிசிஸ் சிகிச்சை முறை தானே, அந்த சிகிச்சை வந்து நம்ம இப்ப ரெகுலரா பண்ண பிறகு திரும்பவும் சிறுநீரகங்கள் இயல்பா செயல்பட துவங்குமா? அதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
ஓகே, ஸோ நான் சொன்ன மாதிரி டயாலிசிஸ் வந்து எப்போ பண்ணுவோன்னா கிட்னி ரெண்டும் கெட்டு போனால், அந்த கிட்னி கெட்டு போகிறது ரெண்டு டைப்பில் இருக்குது. ஒன்று வந்து ரிவர்சிபிள் அக்யூட் இன்ஜுரின்னு சொல்லுவோம், இன்னொன்று வந்து க்ரானிக், அதாவது நாள்பட்டு கிட்னி கெட்டு போகிறது. அக்யூட் இன்ஜுரிங்கிறது யூஸ்வலாக இன்ஃபெக்ஷனால் வரும், அடைப்புனால வரும், கல்லுனால வரும். அது எந்த விஷயம் அதை வந்து அதோட வேலையை பாதிக்குதோ அதை நம்ம சரி பண்ணும் போது தன்னால் அது இம்ப்ரூவ் ஆகிடும். அப்போது அவங்களுக்கு வந்து டயாலிசிஸ் வந்து டெம்பரரியாக பண்ணிவிட்டு அதுக்காட்டி கிட்னி ஃபங்க்ஷன் இம்ப்ரூவ் ஆன பிறகு டயாலிசிஸை ஸ்டாப் பண்ணிடலாம். ஆனால் ரொம்ப காமனாக நம்ம பண்ணுறது கிட்னி கெட்டு போகிறதுக்கான காரணம் வந்து நாள்பட்டு ஒரு பிரச்சனை கிட்னியில் இருந்தால் தான் கெட்டு போகும். அவங்களுக்கு வந்து டயாலிசிஸ் ஸ்டார்ட் பண்ணாலும் திரும்பி கிட்னி ப இயல்பு நிலைக்கு வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. அது யூஸ்வலாக சர்க்கரை வியாதி, ரத்த கொதிப்பு, இல்லை கிளாமுலர் நெஃப்ரைட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய சில வியாதிகள், சில பேருக்கு பிறப்புலேருந்தே கிட்னியில் பிரச்சனை வரும். அவங்களுக்குலாம் அந்த கிட்னியோட வேலை செய்கிற திறன் திருப்பி வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு தான்.
ஓகே, அடுத்த நேயரிடம் பேசலாம். வணக்கம், செக்அப் நிகழ்ச்சி, யாரெங்கிருந்து அழைக்கிறீங்க?
வணக்கம்,
சொல்லுங்கம்மா, யாரெங்கிருந்து பேசுறீங்க?
தூத்துக்குடியிலேருந்து அம்பிகாபதி பேசுகிறேன்.
ம் சொல்லுங்க, உங்களோட கேள்வி என்ன?
அதாவது ப்ராஸ்டேட் இருக்குன்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்து எனக்கு டாக்டர் கன்ஃபார்ம் பண்ணாங்க.
ம் ம்
Grade three prostatic hypertrophy, urinary bladder shows increased post voidal residue, இது கன்க்ளூஷன்.
okay, ம்
அப்போ எனக்கு யூரின் நைட்டில் நிறையா போயிட்டே இருந்தது.
ம்
அப்போ அதுக்காக தான் நான் போயிருந்தேன் டாக்டர்கிட்ட.
ம்
அது போனதுக்கப்புறம் தான் ஸ்கேன் எடுத்து எனக்கு பண்ணாங்க. பண்ண அவங்க டேப்லெட்ஸ் கொடுத்தாங்க.
ஓகே, இப்போ உங்க பிரச்சனை என்னன்றது சுருக்கமா சொல்லுங்க சார்.
இல்லை, பிரச்சனை வந்து இப்போ அதில் வந்து இப்போ அதை அது கொஞ்சம் ஓரளவுக்கு சரியாயிட்டு இருந்தாலும் அந்த கண்டினியூஸாக இப்போ யூரின் வந்து ஒரு நாளைக்கு நைட்டில் மூணு தடவை போகுது அப்படிங்கிறது தான்.
ஓகே சார், இதுக்கு உங்களோட விடை என்ன?
ஆ கேட்டுக்கிட்டேன் கேட்டு
ஓகே, இப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா ப்ரா ப்ராஸ்டேட்ஸ், அதை நான் முதலே சொன்ன மாதிரி அந்த மூத்திரப்பையோட வாய்ப்பகுதியில் அந்த ப்ராஸ்டேட் என்ஆர்ஜ் ஆகி உள்ளே அழுத்துறதுனால ஒன்றுக்கு போகிறதுல ஃபஸ்ட்டு அடைப்பு ஏற்பட்டு அந்த அடைப்புனால உங்களுக்கு மூத்திரப்பை வீங்கி அதில் தான் அந்த போஸ்ட் வார் ரெசிடியூவல் சொன்னீங்க இல்லையா, அது உள்ளே தங்குறதுனால உங்களுக்கு அடிக்கடி போகணுங்கிற ஃபீலிங் இருக்குது.
ஆ ம் ஆ ஆமாம், எனக்கு வேறு ட்ரபிள் ஒன்றுமே கிடையாது. ஆ
இதுக்கு வந்து மருந்துகளே ஃபஸ்ட்டு ஒரு அறுபது எழுபது பர்சன்ட் இப்போல்லாம் வந்து மருந்தே நல்லா வேலை செய்யும். அதாவது இப்போ முத முன்னாடி வந்து நீங்கள் ஒவ்வொரு வாட்டி இரவுலையும் நாலஞ்சு வாட்டி எழுந்திரிச்சு இப்போ இந்த மருந்துக்கு அப்புறம் ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி வரீங்கன்னா நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது.
ஆ
அப்போ நம்ம வெயிட் பண்ணலாம்.
சரி சரி.
ஆனால் உங்களுக்கு இன்னும் அந்த நாலு வாட்டி போகிறது கஷ்டமாக இருந்துச்சுன்னா அதுக்கு யூரோஃப்ளோமெட்ரின்னு ஒரு டெஸ்ட் பண்ணி எவ்வளோ ஸ்பீடு நீங்கள் பா
ஆ இல்லை, எப்பவும் நாலு வாட்டி போகிறது இல்லை, எப்போது தான் அந்த மாதிரி போகுது. இப்போ சில சமயம் டூ டூ டைம்ஸ் போகும் அந்த மாதிரி.
ஓகே, அது உங்களுடைய உங்களுடைய எவ்ரிடே லைஃப், அதாவது உங்களுடைய உங்களுடைய நீங்கள் உங்களோட குவாலிட்டி ஆஃப் லைஃப், உங்களோட வாழ்க்கை திறனை அதை பாதிக்கலை அப்படின்னா நீங்கள் மருந்து கண்டினியூ பண்ணுறதே பெட்டர் சார். நீங்கள் ஆப்ரேஷனுக்கு போக வேண்டாம் அந்த கண்டிஷனில்.
ஓகே டாக்டர், அடுத்ததான் ஆண்களுக்கு வரக்கூடிய புரோஸ்டேட் புற்றுநோய் எப்படி தடுக்கலாம், அதை குறித்து சொல்லுங்க.
நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ப்ராஸ்டேட் சதை இருக்குது. அது ஒரு ஒரு வயசுக்கு மேலே அதோட வேலை வந்து நம்ம தெரிஞ்சு பெரிய வேலை கிடையாது. அதில் வந்து சில பேருக்கு வந்து புத்துநோய் வரும். எப்படி மற்ற எல்லா உறுப்புலையுமே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கோ அதேமாதிரி ஆண்களில் எப்படி லேடிஸுக்கு கர்ப்பப்பையில் புத்துநோய் வர்றது மாதிரி ஆண்களுக்கு ப்ராஸ்டேட்டில் புத்துநோய் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கான காரணங்கள்ங்கிறது இன்னும் சரியாக ஃபுல்லாக ஸ்டடி பண்ணி கண்டுபிடிக்க முடியல. பட் நிறையா காரணங்கள் இருக்குது. அதில் வந்து ஃபேமிலி ஹிஸ்ட்ரி, உங்கள் அப்பாவுக்கு இருக்கும், அண்ணனுக்கு இருக்கும், அவங்களுடைய சித்தப்பாவுக்கு இருக்கலாம், அவங்களுக்கு வந்து வாய்ப்புகள் ஜாஸ்தி. சில பேர் வந்து ரொம்ப ஓவர் வெயிட்டாக இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து கொஞ்சோண்டு சான்ஸ் இன்க்ரீஸ் ஆகும் அவங்களோட. ஸ்மோக்கிங் வந்து அது உண்மையிலே வந்து ப்ராஸ்டேட் கேன்சரோட ரிஸ்க்கை அதிகப்படுத்துதா இல்லையாங்கிற ஸ்டடீஸ் வந்து இன்னும் கன்க்ளூசிவாக இல்லை. இதெல்லாம் பார்த்து எப்படி ப்ரிவென்ட் பண்ணலாம்? அந்த ப்ராஸ்டேட் கேன்சர் வந்து எல்லாருக்குமே இந்த ரிஸ்க் இருக்குது. அது அறுபது வயசு எழுபது வயசு தாண்டும் போது அந்த ரிஸ்க் இன்னும் ஜாஸ்தி ஆகும். இப்போ எனக்கு வந்து ப்ராஸ்டேட் கேன்சர் வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம வந்து வெயிட்டை நம்ம கண்ட்ரோலில் வச்சுக்கலாம். டயட் வந்து ரொம்ப ஃபேட் டயட்டை குறைச்சிட்டு, ஸ்மோக்கிங் பண்ணுறவராக இருந்தால் ஸ்மோக்கிங் குறைச்சிட்டு, சப்போஸ் எனக்கு வந்து ஃபேமிலி ஹிஸ்ட்ரி இருக்குது, என்னோடய குடும்பத்தில் first degree relation blood relation உள்ளவங்களுக்கு ப்ராஸ்டேட் கேன்சர் நிறையா இருந்துச்சுன்னா நான் வந்து ஸ்க்ரீனிங் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ப்ராஸ்டேட் ஸ்பெசிஃபிக் ஆன்டிஜன் பிஎஸ்ஏன்னு இருக்குது. அது வந்து ஹை ரிஸ்க் இண்டிவிஜுவல்ஸ்க்கு நம்ம இயர்லி ஒன்ஸ் பண்ணோன்னா அது இன்க்ரீஸ் ஆனிச்சுன்னா முதலே பார்த்து கண்டுபிடிச்சிட்டோன்னா அதனால் வரக்கூடிய பின் விளைவுகளை தடுக்கலாம். கரெக்டாக நான் எனக்கு வராமல் இருக்கிறதுக்கு ஏதாவது மருந்து சாப்பிட்டு பண்ண முடியுமா, இல்லை ஏதாவது ட்ர ட்ரக்கு இல்லை டயட்டு மாற்றி அதை பண்ண முடியுமானா ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரிவென்ட் பண்ண முடியாது.